உன்னால் கொடுக்க முடிஞ்சதை கொடுக்க கற்றுக்கோ, அதுதான் அன்பு. மனைவி கிட்ட கொடுக்கறதுக்கு கூட நோஸ் எதனா ஒரு காரணம் வச்சு கொடுக்குறேன்னா என்ன இல்லை, அன்பு இல்லை. பிள்ளைகிட்ட கூட போய் எதிர்பார்த்து பின்னாடி அவன் சோறு போடுவான்னு குத்தியானா அன்பு இல்லை. அன்பானவன் ஏன் வருத்தப்படுவான்? நல்லா இருக்கணும்னு மனைவிக்கு செஞ்சேன், நல்லா இருக்கணும்னு பிள்ளைக்கு செஞ்சேன், நல்லா இருக்கணும்னு ஊருக்கு செஞ்சேன், நல்லா இருக்கணும்னு கம்பெனி செஞ்சேன், நல்லா இருக்கணும்னு எல்லா வேலையும் செஞ்சேன். எப்படி இருப்ப? வலிக்காது. ஏன்? உன் செயல்களை நீ சிறப்பாக செஞ்ச, அவ்வளோதான். உன்னால் முடிஞ்சது செஞ்ச. அப்போ அன்பானவர் என்ன ஆக மாட்டார்? அன்பானவருக்கு என்ன இல்லை? இப்போ அடைக்கும் தாழ் ஏன் இல்லை அப்படின்னு அவன் சொன்னான்னா உன்னால் வச்சுக்க முடியாது, உனக்கே வச்சுக்க முடியாது. அந்த பால் வீண் தான். அந்த ராஜா குழந்தைக்கு கொடுக்கலாம், இல்லை உன் பிள்ளைக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா அந்த பால் என்ன தான் வீண் தான். ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷம் பொறுத்து சுரக்காது. ஆ மாதிரி சில செயல்களை உன் பின்னாடி செய்ய முடியாது. இனி பேசுறதுக்கு எனக்கு நேரமும் தகுதியும் நே காலமும் வந்ததுனால பேசுகிறேன். இல்லைன்னா இல்லை, எப்போது கிடைக்குன்னு தெரியாது. அதனால் வாய்ப்புகள் இருக்கும்போது என்ன பண்ணிட்டு போ, கொடுத்துட்டு போ. எவ்வளோ இந்த பூமிக்கு நல்லது செய்ய முடியுமோ, இல்லை உன்னால் என்ன இந்த பூமிக்கு செய்ய முடியுமோ, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, என்ன பண்ணிட்டு போ, செஞ்சுட்டு போ. வெறும் சோம்பராக இருந்தேனா நல்லது பண்ண முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, எந்த கெட்டதும் பண்ணாமல் கூட கம்முன்னு கூட இருந்துட்டு போ. கெட்டது பண்ணால் என்ன ஆகும்னு நினைக்கிற? கெடுவான். அப்போ எல்லா வார்த்தையும் ஞான வார்த்தைகள் எல்லாம் எங்கேருந்து வந்துக்குது? அன்புள்ள ஒரு மனிதன் வந்து வார்த்தை உஷாரா இருங்கடா, இதான் என்னால் கொடுக்க முடியுது. கெடணும்னு நினைக்கிறவன் தான் கெடணும் கெட கெட நினைக்கிறான். அதனால் என்ன பண்ணாத, கெடுதல் நினைக்காத. நல்லவர் என்றுமே நல்லவன் தாண்டா. வயலுக்கு வேத்து நீர் வாய்க்கால் ஓடி புல்லுக்கும் அங்கு புசியமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் ஒருவர் அவர் பொருட்டு எல்லாருக்கும். அடக்கமுடையார் அறிவிலார் என்று எண்ணி கடக்க கருத வேண்டாம். மடத்தலையில் ஓடு மீனோட உருமீன் வருமளவும் வாடி நீக்குமாம் கொக்கு. இந்த மாதிரிலாம் எதுக்கு? அப்போ நாலடியோ நற்றிணையோ ஔவையாரோ இல்லை இது வள்ளுவனோ கம்பனோ, கம்பனோ நல்லது தான் சொல்லியிருப்பான்னா கிடையாது. கம்பனை நீ இந்த லிஸ்ட்டில் சேர்க்காத, கம்பனை அந்த லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது. அவர் ஒரு காவிய கர்த்தா, அவர் ஒரு கவிஞர், கவிதை எது வள்ளுவர், ஞான நூல் கிடையாது அது. கம்பராமாயணம் என்ன கிடையாது, அது கதை நூல். நான் சொல்கிற இந்த புக்குங்கெல்லாம் கதை நூல் கிடையாது. ஆத்திச்சூடி அது என்ன கிடையாது, கதை நூல் கிடையாது. ஔவையார் எது என்ன கிடையாது, கதை நூல்கள் கிடையாது. திருவள்ளுவன் எது என்ன கிடையாது, கதை நூல்கள். ரெண்டும் பிரித்து பார்க்க கற்றுக்கோ. புக்குங்கள்லேயே நிறைய புக்குங்க இருக்கும், எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, ஒன்றா போட்டு கலரிடாத, உஷாராக படி. கற்ற கற்கிறதுனால கரு அது அறிவு வந்து மங்கிடணும்னு வர சொல்கிறார், கசடறன்னு சொல்கிறார். கற்பதனால தான் கசடு வருது. கற்றுக்கலைன்னா என்னவே வராது. கற்றுக்கவே இல்லைன்னா விலங்காந்துட்டு போயிடுவேன், பிரச்சனையே கிடையாது, சரியாக தான் இருப்பேன்.